Hi friends, welcome to Mydream home and life channel.
இன்றைக்கி நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள் பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு பச்சரிசி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நான் எடுத்துக்கிறேங்க. ஏலக்காய் இருபத்தஞ்சு கிராம், வெல்லம் ஒரு முக்கால் கிலோ எடுத்துக்கோங்க நூற்றி ஐம்பது கிராம் பச்சரிசிக்கு. நெய் ஒரு அஞ்சு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உலர் திராட்சை நூறு கிராம் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க பச்சரிசி. இப்போ நான் நார்மல் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் அது குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறதுல ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அப்படின்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிராம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அது நான் வந்து குக்கரில் நல்லா சேர்த்துட்டு கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு நீங்கள் குக்கரில் மூடி போட்டு ஒரு ஒரு விசில் வர வரைக்கும் விட்டாலும் சரி, இல்லை அப்படியே வந்து நீங்கள் நார்மலாக வேக விட்டாலும் சரி. இப்போ நான் நார்மலாக தான் வேக விட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த நம்ம வேக விட்டோம் இல்லையா, அந்த அரிசி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். அதாவது ரொம்ப பாதி அரிசியாகவும் பாதி கொ குழஞ்சும் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். பார்த்தீங்களா, ஓரளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து முக்கால் கிலோ வெல்லங்க. நீங்கள் நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நா மூணு படி எக்ஸ்ட்ரா சேர்த்தா தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் எடுத்துருக்கிறது நாட்டு வெல்லம். நீங்கள் கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. இது நல்லா கலர் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது பாருங்கள், நான் காட்டுறேன் எவ்வளோ நல்லா கலர் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாட்டு வெல்லம் வாங்கினீங்கன்னா இன்னும் கலர் கொடுக்கும், அப்புறம் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஸோ நீங்கள் நாட்டு வெல்லம் யூஸ் பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சேர்த்துருக்கிறது நாட்டு வெல்லம் தான். இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். நீங்கள் குக்கருக்கு பதிலாக வேறு பாத்திரம் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் கொடுக்குது இல்லைங்களா? இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்ல கலர் கொடுக்கும். ஸோ அதனால தான் நாட்டு வெல்லம் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பாருங்கள், இது வந்து வெல்லம் அரிசி நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும். இல்லை வந்து அரிசி வந்து விரைக்க, அதாவது வித விதையாக வர ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா வெந்த பிறகு நீங்கள் வந்து வெல்லம் சேருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இருபத்தஞ்சு கிராம் ஏலக்காவை சேர்த்து ஏலக்காவை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து லைட்டாக பாருங்கள், உங்களுக்கே வந்து ஆடை கட்ட ஸ்டார்ட் பண்ணும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இறக்கி வச்சணும். இப்போ பாருங்கள், நல்ல ஆடை கட்டாக ஸ்டார்ட் பண்ணிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இறக்கி வைக்க போகிறோம் பொங்கலை.
பாருங்கள், ஆடை கட்டிடுச்சு. ஸோ இறக்கிட்டு இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் தாளித்து அதில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு அவ்வளோதான், நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பொங்கலோடு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அவ்வளவுதான். நீங்கள் நெய் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் பொங்கல். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் நெக்ஸ்ட்டாக பாருங்கள் அப்படின்னா ஹனி சேர்க்க போகிறேன். தேன் வந்து சேர்க்க மாட்டாங்க கோயிலில். ஸோ நான் வந்து லைட்டாக ஒரு டேஸ்ட்டுக்காக நான் வந்து இதில் வந்து தேன் சேர்க்க போகிறேன். கோயிலில் வந்து தேன் சேர்க்க மாட்டாங்க, பட் நான் இதில் தேன் சேர்த்துக்கிறேன். தேன் சேர்த்தா இன்னுமே உங்களுக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிளான ஈஸியான மெத்தட். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பொருட்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் ஒன்ஸ் என்னோடய சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லோருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி.